தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆற்றலாலும் அல்ல அல்ல, சக்தியாலும் அல்ல அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமா ஆகுமே, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமா. மண்குடம் பொற்குடம் ஆகுமா ஆகுமே, குறைகுடம் நிறைகுடம் ஆகுமா ஆகுமே, தண்ணீரும் திராட்சை ரசம் ஆகுமா ஆகுமே, திராட்சை ரசம் திரு ரத்தம் ஆகுமா ஆகுமே. ஆற்றலாலும் அல்ல சக்தியாலும் அல்ல, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமா ஆகுமே, ஆண்டவரின் ஆவியாலே ஆகுமா. விடிவெள்ளி எழவே வானம் வெளுத்தது, புலர்ந்தது புதிய நாளே. கொடிய இருளுடன் இடர்கள் மறைந்தன, கதிரவன் ஒளிக்கதிர் புகவே. இரவினில் எழும்பின் மாய்கை மறைக, குறை குற்றம் உளனின்று அகல்க, அருளும் அருவருப்பான அனைத்தும் இதயமிருந்து ஒழிக. இதனால் நாம் எதிர்பார்க்கும் அந்த இறுதி நாள் வரும்போது இந்நாள் நாம் புகழ் இசைப்பது போன்று அந்நாள் மகிழ்வுடன் அமைக. தந்தை இறைவன் தனிப்புகழ் பெறுக. மைந்தனும் தூய ஆவியாரும் சிந்தை கடந்த மூவொரு இறையாய் எந்த காலமும் ஆழ்க. ஆமேன். செங்கடலை கடந்த பின் வெற்றி பாடல். விலங்கின் மீது வெற்றி பெற்றவர்கள் கடவுளின் பலியாளரான மோசேயின் பாடலையும் ஆட்டுக்குட்டியின் பாடலையும் பாடிக்கொண்டிருந்தார்கள். விடுதலை பயணம் 15:14 ஆ. ஆண்டவருக்கு நான் புகழ் பாடுவேன், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலுக்குள் அமிழ்த்து விட்டார். ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், அவரே என் விடுதலை, என் கடவுள். அவரை நான் புகழ்ந்தேத்துவேன். அவரே என் மூதாதையரின் கடவுள், அவரை நான் ஏத்தி போற்றுவேன். போரில் வல்லவர் ஆண்டவர், ஆண்டவர் என்பது அவர் பெயராம். பார்வோனின் தேர்களையும் படையையும் அவர் கடலில் தள்ளிவிட்டார். உம் நாசியின் மூச்சால் நீர்த்திரள்கள் குவிந்தன.
பேரலைகள் சுவரென நின்றன. கடல் நடுவில் ஆழங்கள் உறைந்து போயின. ஆண்டவரே, எம் தலைவரே, நீர் உமது வலக்கையை நீட்டினீர். நிலம் அவர்களை விழுங்கிவிட்டது. நீர் மீட்டுக்கொண்ட மக்களை உம் பேரருளால் வழிநடத்தி சென்றீர். உம் ஆற்றலால் அவர்களை உம் புனித உறைவிடம் நோக்கி வழிநடத்தினீர். நீர் ஏற்படுத்திய உமது உறைவிடமும் உம் கைகள் உருவாக்கிய திருத்தலமும் அமைந்துள்ள உம் உரிமை சொத்தான மலைக்கு அவர்களை கொண்டு சென்று நிலைநாட்டினீர். ஆண்டவர் என்றென்றும் அரசாழ்வார். எந்த நேசுவே, என் இதய தெய்வமே, என்னாலும் உன் பாதம் தரிசனம். எந்த நேசுவே, என் இதய தெய்வமே, என்னாலும் உன் பாதம் தரிசனம். உன் இதயம் போல் எனக்கும் ஓர் இதயம் வேண்டும், உன்னுணர்வு போல் எனக்கும் உள்ளுணர்வு வேண்டும். எந்த நேசுவே, என் இதய தெய்வமே, என்னாலும் உன் பாதம் தரிசனம். உன் விழியின் பார்வையினை என் விழியில் தாரும், உன் மொழியின் ஆற்றலினை என் மொழியில் சேரும். எந்த நேசுவே, என் இதய தெய்வமே, என்னாலும் உன் பாதம் தரிசனம். அன்பர் பணி செய்வதற்கு அழைத்திட வேண்டும், உன் வழியில் செல்வதற்கு உன் அருளே போதும். அன்பர் பணி செய்வதற்கு அழைத்திட வேண்டும், உன் வழியில் செல்வதற்கு உன் மொழியே போதும். எந்த நேசுவே, என் இதய தெய்வமே, என்னாலும் உன் பாதம் தரிசனம். என்னாலும் உன் பாதம் தரிசனம். அருள்வாக்கு. தூய பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள். அப்பொழுது நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் என்றும் நிலைக்கும் ஆட்சியில் பங்கேற்கும் உரிமை உங்களுக்கு நிறைவாக அருளப்படும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு உமது ஒளியை தாரும். மன்றாட்டுக்கள்.
ஆண்டவரே, திருமுழுக்கின் வழியாக நீர் எங்களை ஒளிரச் செய்தீர். நாங்கள் இந்த நாளை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதித்து உம் பிள்ளைகளாக ஏற்று காத்தருளும். இறைவா, இன்று உம் புகழால் எங்களை நிரப்பியருளும். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உமது உயிருள்ள வார்த்தையை எடுத்து செல்வோமாக. இறைவா, எங்கள் அன்னையா மரியாவை போன்று நாங்கள் உமது வார்த்தைக்கு பதிலளிக்க எங்களுக்கு கற்பித்தருளும். உமது வார்த்தை எங்களில் நிறைபலன் தர வரம் தாரும். இறைவா, இடையூறுகள் நேரிடும்போது எங்களை திடப்படுத்தி அருளும். உம்மீது உள்ள நம்பிக்கை, உமது வாக்குறுதி மீது உள்ள எதிர்நோக்கு, உமது திருவுளத்தின் மீது உள்ள அன்பு இவற்றின் வழியாக எங்களை பலப்படுத்தி வழிநடத்தும். இறைவா, வேலைநகர் வேளாங்கண்ணி திருத்தலத்தில் துவங்கியுள்ள இந்த ஆண்டு பெருவிழாவிலே துவக்க நாளிலிருந்து 8ஆம் தேதி வரை நீரே துணையாக நின்று இந்த திருத்தலத்தில் நல்ல முறையில் எல்லா சுப காரியங்களும் நடைபெறுவதற்குரிய ஆசிரை தந்தருளும். எங்கெங்கெல்லாம் வேளாங்கண்ணி என்று பெயர் தாங்கியுள்ள ஆலயங்கள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அன்னையின் ஆசீரும் பக்தர்களின் வரவேற்பும் சுமூகமாக அமைந்திட தேவையான அருள் தந்திடவும், தொடர்ந்து எங்களுக்கு தேவையான அருள்மழையை தந்து ஆசிர்வதித்து காத்தருள ஜப உதவி கேட்டுக்கொண்டோர், ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்தோர், பிறந்த நாள், நாம விழா, திருமண நாட்கள், இன்னும் பல விழாக்களை கொண்டிருப்போரை ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசுவே, உமது உயிர்ப்பின் பேரொளி எங்கள் உள்ளத்தையும் மனதையும் ஒளிர்விப்பதாக. இதனால் சாவின் இருளினின்று தப்பிக்க செய்து நிலைவாழ்வின் பேரொளிக்கு எங்களை கொண்டு வருவீராக. தந்தையோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கம். அன்னை மரி நம்மை காத்திட வழிநடத்திட வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அனைவருக்கும் kaalai வணக்கம். இந்நாள் நன்னாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.